அதனால் வருகின்ற காலங்களில் இந்த சீமா மாறி இந்த நடிகர்கள்லாம் வருவான் நடிகரோட பாருங்க நான் கூட பார்ப்பேன் ரசிக்கலாம் ரசிக்கலாம் அதோட வந்துடணும் புரியுதா அவன்லாம் அறிவு இருக்குன்னா அறிவு இருக்காது ஆட்சி நடத்த முடியும் அது கட்சி நடத்துறதுனால சாதாரணமா இவ்வளோ பெரிய கட்சி எந்த சாதத்தில் திமுக இல்லை ஒரு சின்ன சந்தா கூட ரெண்டு குடும்பங்கள்ல நம்ம கட்சியை இவ்வளோ பெரிய கட்சியே போன பத்து வருஷம் நம்ம எதிர்கட்சியாக இருந்தோம் சந்து பொந்து கட்சி இருக்குது பலமா இருக்கிறோம் அமைப்பில்லாத ஊர் கிடையாது கட்சி இல்லாத இடம் கிடையாது இல்லையா இவ்வளோ பெரிய கட்சியே பத்து வருஷம் நடுவோடல நின்னு இருந்தோம் இவ்வளோ வருவான் என்ன நினச்சிட்டாங்கன்னா நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பார்க்கறாங்கல்ல பார்த்தோன்ன மொத்தம் நம்மால் தான் வருங்க மகிழ்ந்து போய் அட முதலமைச்சராக இல்லான்னு வந்துடுறோம் அதனால் வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது இங்கே எம்ஜிஆரோட போச்சுக்காது நடிகரில் எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு இனிமேல் அவனும் வந்து எடுபட முடியாது அரசியலில் அதனால் எதிர்காலத்தில் இவன் ஆசை காட்டின்னுக்குறானுங்க பாரு ரொம்ப மகிழ்ச்சியாக கனவை கண்டுக்கிறான் பாரு இவன் கணவெல்லாம் பொய்யாக்குறேன்னு சொன்னா நம்முடைய அமைப்புகளை அவன் அந்த ஐட்சினும் தேவையில்லை காஞ்சிபுரம் வடக்கு தாய் கழகத்துக்கு இணையாக இளைஞரணி மாணவரணி மகளிரணி அமைப்பு இருக்கிற ஒரே மாவட்டம் இந்த மாவட்டம் தான் அந்த அமைப்புகளை ஊக்கப்படுத்தி தொடர்ந்து போன தேர்தலில் கூட இளைஞரணியாக இருந்தாலும் மாணவராக மாணவரணியாக இருந்தாலும் மகளிரணியாக இருந்தாலும் மிகச்சிறப்பாக பணியாற்றி இந்த நாலு தொகுதியில மட்டும் அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில அண்ணன் டி ஆர் பாலவர்கள் மிகப்பெரிய தமிழ்நாட்டிலேயே திமுக வேட்பாளர் அதிகமான ஓட்டுகளை பெற்ற ஸ்ரீபருந்து நாடாளுமன்ற நாலு தொகுதியில இந்த தொகுதியில மட்டும் நாலு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ஓட்டு தேர்தல் ஆக எவ்வளவு பெரிய வெற்றி பெறுவதற்கு காரணம் என்னன்னா இந்த அணிகள்ல இருக்கிற இளைஞர் சார்ந்த மாணவர்களை சார்ந்த தம்பிகள் அதே மாதிரி மகளிரனை சார்ந்த சகோதரிகள் எல்லாம் மிகச்சிறப்பாக நல்ல நிர்வாகம் நாங்க போட்டுக்கிறோம்

இந்த சீமா மாதிரி இந்த நடிகர்கள்லாம் வருவான் நடிகரோட பாருங்க நான் கூட பாப்ப ரசிக்கலாம் ரசிக்கலாம் அதோட வந்துடணும் புரியுதா அவெல்லாம் அறிவு இருக்குன்னா அறிவு இருக்காது ஆட்சி நடத்த முடியும் அது கட்சி நடத்துறது சாதாரணமா இவ்வளவு பெரிய கட்சி எந்த சாதத்தில் திமுக இல்ல ஒரு சின்ன சந்தந்தாவோட ரெண்டு குடும்பங்கள்ல நம்ம கட்சியே இவ்வளவு பெரிய கட்சியே போன பத்து வருஷம் நம்ம எதிர்கட்சியா சந்து பொந்தெல்லாம் கட்சி இருக்குது பலமாக இருக்கிறோம் அமைப்பு இல்லாத ஊர் கிடையாது கட்சி இல்லாத இடம் கிடையாது இல்லையா இவ்வளோ பெரிய கட்சி பத்து வருஷம் நடுரோடில் நின்றுந்தோம் இவெல்லாம் வருவான் இப்போ என்ன நினச்சிட்டாங்கன்னா நம்ம போகும்போது ஒரு கூட்டத்தை பார்க்குறாங்கல்ல பார்த்தோன்னா மொத்தம் நம்மால் தான் இருக்கு மகிழ்ந்து போய் அட நம்ம முதலமைச்சராக இல்லைன்னு வந்துடுறோம் அதனால் வந்து இதெல்லாம் வந்து எடுபடாது இங்கே எம்ஜிஆரோட போச்சுக்காது நடிகரில் எம்ஜிஆர் வச்சிருந்ததுனால ஜெயலலிதாவோட போச்சு இதுமாரிலாம் அது அவனும் வந்து எடுபட முடியாது அரசியலில் அதனால எதிர்காலத்தில் இவன் ஆசை காட்டின்னுக்குறானு பாரு ரொம்ப மகிழ்ச்சியாக கனவை கண்டுக்கிறான் பாரு இவன் கணவெல்லாம் பொய்யாக்குறேன்னு சொன்னா நம்முடைய அமைப்புகளை எவன் இந்த ஐம்பது ஆட்சினும் தேவையில்லை நம்ம அமைப்புல பலமாக வச்சுருந்தானா எவன் ஐம்பது ஆட்சி நமக்கு தேவையில்லை